மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம், இந்த நவம்பர் மாதம் கொஞ்சம் பெட்டராகவே இருக்குங்க. 3ல் இருக்கிற சனி உச்ச குருவோட பார்வையை வாங்கி உங்கள் தைரியத்தை மேலும் அதிகப்படுத்தி செயல்களில் வெற்றியை கொடுப்பார். 7ல் இருக்கிற உச்ச குரு தைரியத்தை கொடுப்பாருங்க. கூடவே செலவு கொடுப்பாரு, ஆனால் அது சுப செலவாக தான் இருக்கும். ராசிக்கு 2ல் இருக்கிற ராகுவாலையும் 8ல் இருக்கிற கேதுவாலையும் நீங்கள் பல சூழ்ச்சிகளை, உங்களை சுற்றி இருக்கிறவங்க வந்து பல சூழ்ச்சிகள் செஞ்சுட்டு இருந்தாங்க, அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தீங்க. இப்போ அந்த சூழ்ச்சிகளை வெல்வதற்கு ஒரு மனநிலை உண்டாகும். அதே போல் தொழிலை ஜெயிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் கிடைக்கும் உங்களுக்கு. 7ல் இருக்கிற குரு உங்களுக்கு நல்லவங்களை அறிமுகப்படுத்துவார். அதன் மூலமாக நீங்கள் நல்லவங்க யார், கெட்டவங்க யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கெட்டவங்களை விட்டு விலகிறதுக்கான ஒரு வழியும் கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் ஒரு டிராபேக் என்ன அப்படின்னா, சூரியன் வந்து நீச்சமாக உங்களோட துலாம் ராசியில் அமர்ந்திருக்கிறதுனால, அதாவது 8ஆம் அதிபதியாக இருந்து அவர் நீச்சமாக இருக்கிறதுனால பாலின உறுப்புகளில் சூட்டினால் சில பாதிப்புகள் உண்டாகும். அதனால் அதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதம் வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதத்தால் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது, அதை மட்டும் தவிர்த்துக்கங்க. சனீஸ்வர பகவான் வழிபாடு, ஈஸ்வரன் விநாயகர் வழிபாடு, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக நல்ல வழியை காட்டுவாங்க. நல்லா இருப்பீங்க நண்பர்களே. வணக்கம்.